ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நர்சரியிலேருந்து வாங்கின cactus succulents எல்லாம் எப்படி வீட்டுக்கு வந்ததும் நம்ம எப்படி அதை எடுத்து மண்ணில் நடுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நான் வாங்கியிருக்க இந்த கேக்டஸோட ரேட் கேட்டிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. எஸ், இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தாங்க. 30 ரூபான்னு சொன்னதுக்கே ஷாக் ஆகுறீங்களே, இதை விட குட்டி பிளான்ட்டாக இருந்தால் 10 ரூபாய்க்கு கூட கிடைக்கும்னா கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. எங்கே கிடைக்கும்னா ஊட்டியில் தாங்க. சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊட்டி வந்துட்டு போயிருப்பீங்க. நாங்கள் வந்து பார்க்குறப்ப பார்த்து நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லைங்க, ரேட் ரொம்ப அதிகம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வரும்போது எங்கே பார்த்துருப்பீங்கன்னா கொஞ்சம் டூரிஸ்ட் ஸ்பாட் பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு சில நர்சரிஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு ஊர்லேயுமே வந்துட்டு ஒரு பார்க் பக்கத்தில் ஒரு நர்சரி இருக்குன்னா கண்டிப்பாக அங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா இன்டீரியராக கொஞ்சம் நர்சரிஸ் எல்லாமே இருக்கும். அங்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 ரேட் கம்மியாக இருக்கும் இந்த cactus, succulents இந்த வெரைட்டிஸ் எல்லாமே. ஸோ இப்போது இதை நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்க இந்த கேக்டஸை வந்து எப்படி நான் மண்ணில் நட போகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க எப்படி நடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இந்த கேக்டஸை நடுறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா கொக்கோ பீட் எடுத்துக்கிறேன். கொக்கோ பீட் வந்து கேக்டஸாக இருந்தாலும் சரி சக்குலன்ஸாக இருந்தாலும் சரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இது நிறைய தண்ணியை வந்துட்டு அப்சர்வ் வந்து பண்ணி வச்சுக்கும். ஆனால் வந்து தண்ணியை வந்து சொத சொதன்ட்டு வைக்க விடாது, ஒரு மாதிரி வந்துட்டு வரவரப்பாக வச்சுக்கும். அந்த சக்குலன்ஸ்க்கும் கேக்டஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரப்பதம் வந்து அதிகமாக இருந்துடக்கூடாது, அதே மாதிரி கம்மியாகவும் இருந்துடக்கூடாது. அதனால் நம்ம வந்து கொக்கோ பீட் ஆட் பண்ணும்போது அது வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகிட்டு வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முட்டை ஓடுங்க. சக்குலன்ஸாக இருந்தாலும் கேக்டஸாக இருந்தாலும் அதுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள் முட்டை ஓடுன்னே நான் சொல்லுவேன். நீங்கள் முட்டை ஓடு மட்டும் அந்த மண்கலவையில் கலந்து விட்டீங்க அப்படின்னா அதோட க்ரோத் வந்து சீரியஸாக அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்னோட மற்ற வீடியோஸ்லலாம் சக்குலன்ஸோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக முட்டையோட ஓடை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணுங்க. நம்ம எந்த அளவுக்கு கொக்கோ பீட் ஆட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு மண் ஆட் பண்ணிக்கலாம். இதுதாங்க இந்த 3 பொருள் நீங்கள் ஆட் பண்ணாலே போதும், உங்களுடைய கேக்டஸாக இருந்தாலும் சரி சக்குலண்ட்டாக இருந்தாலும் சரி ரொம்ப அழகாக வளர்ந்துரும். ஸோ வந்து இதே மண் கலவையை வந்து நீங்கள் இந்த ஆந்தோரியம் பிளான்ஸ்க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அதோட வேர்கள் வந்து நல்லா ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு வசதியாக இந்த மண் கலவை இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரியான பிளான்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மண் கலவையை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மண், கொக்கோபீட், முட்டை ஓடு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்ததான் இந்த டப்பாவில் தான் பார்த்தீங்கன்னா இதை நட போகிறேன். ஸோ நல்லா தண்ணி வடிகிற மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். நிறையா ஹோல்ஸ் போட்டுருங்க, அப்போ தான் தண்ணி நல்லா வடியும். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மண் கலவையை இதில் எடுத்து கொட்டிடலாம். பாதி அளவுக்கு மண்ணை போட்டதுக்கப்புறமா இப்போ இந்த கேக்டஸை நம்ம எந்த ஒரு பாட்டில் நம்ம வாங்கிட்டு வந்தோமோ இல்லை ஏதோ ஒரு கவர்ஸில் வாங்கிட்டு வரோம்னா அதுலேருந்து அப்படியே அந்த மண்ணோட நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கணும். ஒரு கவர் வச்சுட்டு கேக்டஸை வெளியில் எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னா இதில் இருக்கிற முள் வந்து நம்ம கையில் குத்திருச்சுன்னு வைங்களேன், லைட்டாக அரிக்க ஆரம்பிச்சிரும். அது பட் ரொம்ப நேரம் இருக்காது, கொஞ்சம் நேரம் இருக்கும். ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு கவர் வச்சு இதை இந்த மாதிரி அப்படியே அந்த மண்ணோட நம்ம எடுத்து நட்டுறணும். நிறையா பேர் என்ன பண்ணுவீங்கன்னா செடியை தனியாக எடுத்துருவீங்க, அது வேரோட தனியாக பிச்சு எடுத்துட்டு அந்த மண்ணை வந்து எடுத்துட்டு வெறும் அந்த வேரோட வந்து புது மண்ணில் வந்து நட்டு வைப்பீங்க. அதுதான் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக். ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலே எந்த ஒரு செடிக்குமே அந்த ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா சிலர் வந்து வேறு ஊர்லேருந்து ஆர்டர் போட்டு செடி வாங்குவீங்க. ஸோ அங்கே இருக்கிற அந்த மண்ணுக்கும் உங்கள் ஊரில் இருக்கிற மண்ணுக்கும் அந்த ஒரு கிளைமேட்டுக்கும் வந்து செடி வந்து செட் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். சம்டைம்ஸ் அது செட் ஆகாமல் செடிகள் வந்து செத்து போகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும்னா அதை அப்படியே அந்த மண்ணோட நம்ம எடுத்து இந்த மாதிரி நட்டுறணும். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வாடாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம மண் போட்டு ஃபுல்லாக அடைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு டென்ஷனுமே இருக்காதுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்த அந்த மண்ணுலேருந்து செடியை பிடுங்கி வேறு மண்ணில் வச்சுட்டு அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா செடி வந்து அப்படியே வாடி சொங்கி போயிடும். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் அது வந்து அந்த வேர் பிடிச்சி வளர்றது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ வந்து எப்போவுமே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மண்ணை இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டுறலாம். இதே மாதிரி இன்னொரு இருக்கிற செடியையும் நான் பார்த்தீங்கன்னா நட்டுறேன். ஸோ இந்த செடியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க கவரில் இருக்குது. ஸோ அந்த கவரை மட்டும் பிச்சு எடுத்துட்டு அப்படியே அந்த மண்ணோட நான் வந்து நட்டுற போகிறேன். இதெல்லாம் வந்து வளர்ந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இந்த செடிகள்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான பீஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கிற நர்சரிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் ஒவ்வொரு டைம் நர்சரி விசிட் போகும்போது ஏதோ ஒன்று என் கண்ணுக்கு டிஃப்ரெண்ட்டாக பட்டுச்சுன்னா அதை அப்படியே நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். இப்போ இங்கே இருக்கிற இந்த ஒரு செடியை வச்சே இது வந்துட்டு நம்மளால் வந்துட்டு 10லேருந்து 20 செடியாக க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒன்றுமே இல்லை, மண்கலவையை கரெக்டாக கொடுத்துட்டு இதை கட் பண்ணி ஒவ்வொரு கிளைகளாக கட் பண்ணி நம்ம மண்ணில் வச்சோம் அப்படின்னாலே அது வந்து சூப்பராக வளர்ந்துரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இதே மாதிரியான இன்னும் நிறைய செடி வகைகள், அதோட விலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி செடிகளை எப்படி மதர் பிளான்ட்டாக மாற்றுறது, அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி பிரான்ச்சஸ் கட் பண்ணி வைக்கிறது, ஊட்டியில் என்னென்ன மாதிரியான நர்சரிஸ் இருக்குது, அதில் என்னென்ன மாதிரியான பிளான்ட்ஸ் இருக்கும், அதோட விலைகள் என்ன, ஸோ நீங்கள் ஒரு மாடி தோட்டம் வைக்கணும்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான ஐடியாஸ் வேணும், டிப்ஸ் வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இனி வர வீடியோஸில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் உங்கள் கூட ஒவ்வொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் like, share and subscribe. So தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணி.